அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 1/6/2024 வைகாசி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமை. மாதத்தின் முதல் நாள் இந்த பொருளை வாங்கினால், இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள்ல எல்லாமே உங்களால வாங்க முடியும் அப்படின்னா வாங்குங்க. இல்லை அப்படின்னா அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டுமாவது வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. கண்டிப்பா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு செழிப்பான மாதமாகவும் பணத்தட்டுப்பாடு இல்லாத மாதமாகவும் அமையும். மாதத்தின் முதல் நாள் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை, தசமி திதி. இந்த நாள்ல குலதெய்வத்தின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும் ஒரு பொருளான வெல்லம், அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மங்களத்தின் அடையாளமாக கருதப்படும் மஞ்சள், மூன்றாவது மகாலட்சுமி தாயாரின் அருளாக கருதப்படும் கல்லுப்பு, அடுத்தது தேவகனி என்று அழைக்கப்படும் எலுமிச்சை, அதற்கு அடுத்தது சலபதிக்கு உகந்த பொருளான பச்சை கற்பூரம். இந்த பொருட்கள்லாம் உங்களால எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கி ஒரு தட்டுல பரப்பி அதற்கு முன் ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்க வீட்டு பூஜையில வைங்க. ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். இப்ப நீங்க சொன்ன பொருட்கள்ல ஒன்று இரண்டு பொருட்கள் எங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்காதுங்க. நான் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கேன், அதை வாங்குறதுக்கு ரொம்ப தொலைதூரம் போகணும். ஏன்ட்டு ஒரு நீங்க சொன்னதுல ஒரு 3 பொருட்கள் வாங்க முடியும், அதை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாங்க. இப்ப நான் சொன்னதுல ஏதாவது ஒரு பொருள் மட்டும்தான் இருக்கு, ஒரு பொருள் மட்டும்தான் என்னால வாங்க முடியும் அப்படின்னாலும் தாராளமா நம்பிக்கையோடு அதை வாங்கி பூஜையில வச்சு உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா பெரியவாருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.